நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தினம் ஒரு தகவல் என்ற அடிப்படையிலே நாம் சில தகவல்களை பரிமாறி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களிலே முதலாவது கலீஃபாவாக திகழ்ந்தவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இரண்டாவது கலீஃபாவாக ஆட்சி செய்தவர்கள் ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இந்த இரண்டு பேருக்கு மத்தியிலே நடைபெற்ற ஒரு சிறிய நிகழ்ச்சி சொல்லி காட்டப்படுகின்றது. ஒரு தடவை ஹஜ்ரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். எதிரே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகின்றார்கள். வந்தால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கண்டால் என்ன செய்ய வேண்டும்? முகமன் சொல்ல வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும். முதலிலே யார் சலாம் சொல்வது என்ற நிலை வரும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லா நன்மைகளிலும் எல்லா மூமின்களையும் விட முந்தியவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி என்றால் அவர்கள்தான் எனக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு உமர் கத்தாப் அவர்கள் நடந்து செல்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சலாம் சொல்லவில்லை. ஹஜரத் உமர் கத்தாப் அவர்கள் சலாம் சொன்னதற்கு பிறகு அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். இது ஒரு தடவை. இரண்டாவது தடவையும் இதே இவ்வாறு இரண்டு பேரும் சந்தித்துக் கொள்கின்றார்கள். அப்பொழுதும் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சலாம் சொல்வதற்கு முந்திக் கொள்ளவில்லை. மூன்றாவது தடவையும் பார்த்தார்கள், இவர்களே சலாம் சொல்கின்ற நிலை ஏற்படுகின்றது. மோமின்களுக்கெல்லாம் எவ்வளவு ஈமான் இருக்கும் என்று சொன்னால், உலகத்தாருடைய அனைத்து ஈமானையும் ஒரு தட்டிலே வைத்து ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஈமானை ஒரு தட்டிலே வைத்தால் அவருடைய ஈமான் தான் கனமானதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு ஈமான் நிறைந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஏன் நமக்கு மாத்திரம் சலாம் சொல்வதற்கு தயங்குகின்றார்கள்? நன்மையிலே முந்திக் கொள்பவர்கள் தானே மோமின்களிலே வலிமை மிக்கவராக இருக்க முடியும் என்ற சந்தேகம் ஹசரத் உமர் கத்தாப் அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வந்து சந்திக்கின்றார்கள். புகார் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் ஒரு தடவை இல்லை பல தடவை பார்த்து விட்டேன். என்னை பார்த்தால் அவர்கள் சலாம் சொல்வதிலே முந்திக் கொள்வதில்லை. நான் சொன்னதற்கு பிறகுதான் பதில் சொல்கின்றார்களே தவிர அவர்களாக சலாம் சொல்வதில்லை என்ற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன காரணம் என்று தெரியவில்லை என்று உமர் கத்தாப் அவர்கள் புகார் அளிக்கின்றார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் அவர்கள் வரட்டும் என்று அமைதிப்படுத்தி விட்டார்கள். அதே போல் சில நேரத்திலே கொஞ்ச நேரத்திலே அபூபக்கர் சித்திக் வந்து விடுகின்றார்கள். வந்ததற்கு பிறகு, அபூபக்கரே, நீங்கள் சலாம் சொல்வதிலே ஏன் முந்திக் கொள்வதில்லை என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு கேட்டார்கள். அப்பொழுது அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்ன வார்த்தை, அப்பொழுதுதான் அவருடைய அந்த சிறப்பை உமர் கத்தாப் புரிந்து கொள்கின்றார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், சமிஅத்துக தக்கூலு, நீங்கள் சொல்லும் பொழுது நான் கேட்டிருக்கின்றேன், அன்னமன் பாதர அஹாஹுல் முஸ்லிம பி தஹிய்யத்தி வ சலாமி பனல்லாஹு லஹு கஸ்ரன் ஃபில் ஜன்னா. எந்த ஒரு மனிதர் தனது சகோதர இஸ்லாமியரை பார்த்து சலாம் சொல்வதிலே முந்திக் கொள்கின்றாரோ அவருக்காக அல்லாஹ் தாலா சுவர்க்கத்திலே ஒரு மாளிகை எழுப்புகின்றான் என்று நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். ஃபஹபப்து அன் ஐயக்கூன ஹாதல் கஸ்ருல் இப்னுல் ஹத்தாப், இந்த எனது நண்பராக இருக்கின்ற, எனது உற்ற நண்பராக இருக்கின்ற உமர் கத்தாப் அவர்களுக்கு சுவர்க்கத்திலே மாளிகை எழுப்பப்படுவதை நான் பிரியப்பட மாட்டேனா? அவருக்காக வேண்டி மாளிகை எழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அவரை நான் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் சலாம் சொல்லட்டும், அவர் முந்திக் கொள்ளட்டும், அவருக்காக வேண்டி சொர்க்கத்திலே மாளிகையில் எழுப்பப்படட்டும் என்பதற்காக வேண்டித்தான் நான் சலாம் சொல்வதிலே முந்திக் கொள்வதில்லை என்ற செய்தியை நாயம் சலாசனத்திலே ஹசரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்னபோதுதான் உமர் கத்தாப் அவர்கள் நன்மையை கூட சுவர்க்கத்திலே கட்டப்படுகின்ற மாலையை கூட விட்டு கொடுப்பதிலே அவர்கள் மனம் தாராளமானவர்கள் என்பதை உமர் கத்தாப் புரிந்து கொள்கின்றார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான், தனக்காக வேண்டி வாழ்வதை விட பிறருக்காக வேண்டி வாழ்வதுதான் ஈமானை பலப்படுத்தும் என்ற செய்தியை நமக்கு இந்த வரலாறு சொல்லித் தருகின்றது. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.